ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முதல் பௌர்ணமியானது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியான இன்று சனிக்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்குங்க. ஸோ இந்த பௌர்ணமியை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். கூடவே பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வர்றதுண்டு. இந்த மாத பௌர்ணமி அப்படின்றது சிறப்பான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. முழு நிலவு நாளான பௌர்ணமி அப்படின்றது சந்திரனுடைய முழுமையான ஒளிக்கதிர்களும் பூமியில வந்து விழக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் பக்தியோட ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கி போயிடும். அதே போல தான் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் கூட. இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் உடனடியாக பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடுகளை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதாவது பௌர்ணமி அப்படின்றது சிவ வழிபாடுகள் செய்யறதுக்கு மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாடு செய்யறதுக்கு, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு, சத்திய நாராயணன் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களையும் வழிபாடுகள் செய்யலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய அருளை வந்து கண்டிப்பாக பெற முடியும். இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது தீய சக்திகளை எல்லாத்தையும் நீக்கி செல்வ செழிப்பு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பலம், மனசுக்கு அமைதி இதெல்லாம் தரதோடு மட்டும் இல்லாமல் நோய்கள் இருக்குது அப்படின்னா கூட அதையும் நீக்கி பல்வேறு விதமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் நீங்கள் விளக்கு பூஜை செய்கிறது, லலிதா சகஸ்கரநாமத்தை பாராயணம் செய்கிறது, குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவில்லாத நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சாதாரண நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்கிறத விட இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்கிறது, தெய்வ தரிசனம் செய்கிறது, மந்திரங்களை பாராயணம் செய்கிறது, பூஜை செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் பௌர்ணமியில் விரதம் இருப்பாங்க. பௌர்ணமியில் பகல் முழுக்க விரதம் இருந்து மாலையில் வழிபாடு செய்து சந்திரனை தரிசித்த பிறகு வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா தெய்வீக அருள் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், சந்திரனுடைய அருளும் பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். ஸோ பொதுவாகவே பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை போன்ற ஆன்மீக சிறப்புமிக்க இடங்களில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் போவாங்க. அதாவது திருவண்ணாமலையில் மட்டும்தான் போகணும்னு கிடையாது, மலைக்கோவில்களில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்படி மலையை வந்து சுற்றி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பாவங்கள், கர்ம வினைகள் அப்படின்றது எல்லாமே வந்து இருந்த இடம் தெரியாமல் காணா போகும். ஆனால் பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருக்கும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது அதுதான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா எல்லா நாட்களையும் கிரிவலம் போகலாம். சாதாரண நாட்களில் நீங்கள் போகிறத விட இந்த பௌர்ணமி நாளில் போகிறது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கிரிவலம் போகிறதுனால வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய முக்தியும் கிடைக்கும். சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும், சித்தருடைய அருள் கிடைக்கும், சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கும். அவங்களுடைய அருளை பெறணும், சித்தர்களுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்யணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி திதி தான் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. அதாவது தமிழ் மாதம் படி பார்த்தா மார்கழி பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு உருவாகியிருக்குங்க. ஸோ இந்த பௌர்ணமியில் நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. எல்லா பௌர்ணமியை விட இந்த மார்கழி பௌர்ணமி சிறப்பானது. ஏன்னா இந்த நாளில் தான் ஆடல் வல்லவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் நமக்கு நடராஜராக காட்சி கொடுத்தாரு. ஸோ இந்த ஒரு நாளை நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். திருவாதிரை நோன்பு அப்படின்னு சொல்கிறது உண்டு. திருவாதிரை நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளை கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். குரு பகவானால் ஆளப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதத்தினுடைய கிரகநிலைகளின்படி பார்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளோடையே இருக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த உள்ளிட்ட கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில ஒரே நேரத்தில் வந்து இருக்க போகிறாங்க. அதுவும் ஒரே இடத்துல வந்து இருக்க போகிறாங்க. அதே போல் நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும், ஏழாவது வீட்டில் த அமைந்திருக்கக்கூடிய பிற்போக்கு குருவும் உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாங்க. ஸோ இதனால் உங்கள் ராசியில் ஏற்படக்கூடிய இந்த ஆறு கிரகணங்களினுடைய தாக்கங்களானது கண்டிப்பாக ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உடல் நலம், முடிவெடுக்கிறது, மன ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ இந்த மூணு விஷயத்துலையுமே தனுசு ராசிக்காரங்க இந்த ஜனவரி மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கடினமான உழைப்புகளை வந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்களுடைய கடினமான உழைப்பும் முயற்சியும் தான். நீங்கள் எப்படி வந்து செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஜனவரி மாதத்தினுடைய பிற்பாதி உங்களுக்கு நிறைய வெற்றிகளை வந்து கொடுக்கும். ஸோ முயற்சிகளுக்கான வெற்றிகள் எல்லாமே பிற்பாதியில் கவனிக்க முடியும். அதே மாதிரி வணிக முயற்சிகளும் உங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் ஒரு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலான முயற்சிகள் வந்து தேவைப்படலாம். அந்த கூடுதலான முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் நிறைய வெற்றிகளை வந்து அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சொல்லப்போனால் வெற்றி அப்படின்றத விட மிகப்பெரிய வெற்றிகள் கூட கிடைக்கலாம். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
நிதி ரீதியான விஷயங்கள் இந்த ஜனவரி மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். முன்னாடி உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது இருக்கலாம், செலவுகளானது ஏற்படலாம். எல்லாம் சமாளிச்சிங்க அப்படின்னா பின்னாடி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பண ஆதாயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிற்பாதியில் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதே நேரம் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதனுடைய கண்ணோட்டத்தில் தான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது இருக்குது. ஏன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதத்தில் காதல் விஷயங்களும் அப்படிதான் உங்களுக்கு ரொம்ப மிதமானதாக தான் இருக்கும். அதே நேரம் திருமண உறவுகள்லையும் ஏற்றத்தாழ்வுகளானது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுக்கான வலுவான வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்கும். அதனால் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதை உடனடியாக சமாளிக்க பாருங்கள். இல்லைன்னா பிரச்சனை ஏற்படாமல் அந்த சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஒரு திறமையாவது இருக்கணும். இல்லைன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து சிக்கலாக தான் இருக்கும். அதே மாதிரி கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேம்படுத்திக்கோங்க. ஸோ கவனச்சிதறலின் காரணமாக தனுசு ராசி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து ஒரு சில நேரங்களில் நீங்கள் தோல்வி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கவனம் செலுத்தி படிக்கணும். குடும்ப விஷயம், குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பங்கேற்பு அவசியமாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே கூட நீங்கள் இல்லாமல் அது நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பங்களிப்பு உங்களுடைய குடும்பத்துக்கு மிக மிக முக்கியமானது, அவசியமானதும் கூட. ஸோ இந்த காலம் உங்களுடைய ஆரோக்கியம் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை வந்து வச்சுருக்கணும் அப்படின்னா ஸோ உணவை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ராகு பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ மூணில் ராகு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நோய்களை எதிர்த்து போராடித்தான் ஆகணும். ஸோ நோய்க்காக நீங்கள் ஒரு சில விஷயங்களை எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதோ நோய்வாய்ப்படுது அப்படின்னா அதை நீங்கள் எதிர்த்து போராடுறதுக்கு ஒரு சில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது. ஸோ எல்லாமே வந்து எடுக்கணும், செய்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து சமாளிக்க முடியும். நீங்கள் எதிர்த்து போராடினீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் வந்து அந்த நோய் வந்து பெருசாகாமல் வந்து தடுக்க முடியும். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டங்கள் இந்த விஷயத்தில் முழுமையான கவனம் எடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அன்றாட வழக்கத்தை வந்து மேம்படுத்திக்கோங்க. அதுலேயும் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சுற்றுச்சூழலையை எவ்வளோ சுகாதாரமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்தீங்க அப்படின்னா நோய் பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்களிலும் இயற்கை உணவுகள், ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் யோகா செய்யலாம், தியானம் செய்யலாம், உடற்பயிற்சிகள் செய்யலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம் அப்படின்றது மட்டும்தான் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் என்னென்ன விஷயங்கள் ஜனவரியில் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான காரணங்களுக்கு என்ன விஷயமா இருக்குது அப்படின்னா கிரக நிலைகள் மட்டும்தான். ஸோ இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் அது வந்து நம்மளுடைய கிரக நிலைகளை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு பதிவுலையுமே எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களானது கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமைகளில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உணவளிங்க. உணவு தானம் செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது ஏற்படக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதனுடைய தாக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை செய்கிறதுனாலேயே நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரத்தையும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.